48வது புத்தக கண்காட்சி சென்னை YMCA கிரவுண்டில் நடந்துகிட்டு இருக்குடா, நீ இன்னும் போகலையான்னு என் ஃப்ரெண்டு சொன்னதை கேட்டு குடும்பத்தை அழைச்சிட்டு தரதன்னு வந்தாச்சு. கார் பார்க்கிங் 50 ரூபாய்க்கு காரை அந்த கூட்டத்துக்குள்ளே வீசிட்டு நேராக உள்ளே வந்து பார்த்தா குழந்தைங்க பெர்ஃபார்மன்ஸ். மேடையில் நம்மளே ஏற்றி விட்டுற போகிறாங்களோன்னு, நம்ம இங்கேயே போயிடலாம்ப்பா, அது வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு தீரன். மகளிர் சுய உதவிக்குழு நடத்துகிற ஏகப்பட்ட கடைங்க ஊர் வயசு தனித்தனியாக வச்சிருந்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இருந்தாலும் புத்தகத்தை வாங்க வேண்டிய காசை இங்கே விட்டுற போறாங்கன்னு கண்ணை பொத்தி கூட்டு வந்த மனைவியை இங்கே வந்து பார்த்தா ஏகப்பட்ட கூட்டம். என்ட்ரியில் பார்த்தா திருவள்ளுவர் ஸ்டாச்சு நின்று ஃபோட்டோ எடுத்து போங்கப்பான்னு கேட்டார். ஃபோட்டோவை போட்டு 10 ரூபா டிக்கெட் QR கோடில் பே பண்ணி உள்ள வேகமாக வந்தாச்சு யாப்பு வெளியீட்டுக்கு. இங்கே உள்ள புத்தகங்களை புரட்டி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா நம்மளோட கோட்டை புத்தகம். இந்த புத்தகம் எழுதுனது யாருன்னு தெரியுதாடான்னு நம்ம தீரன்ட்ட கேட்கும்போது கரெக்டாக சொல்லிட்டான், செந்தில் மாமாக்கு அப்படின்ட்டு. ஆமாங்க, இந்த புக் ஃபேர் வர சொன்னதே அவன் தான். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு எழுதின கோட்டம்ங்கிற புத்தகம் யாப்பு வெளியீட்டில் வந்திருக்கு. அவனோட தனி சிறப்பே என்னன்னா, முத்துப்பேட்டை பகுதிகளில் இருக்கிற வட்டார மொழியில அப்படியே அந்த கதையை எழுதுறது தான். இப்போ தெரியுது எனக்கு எதுக்கு புக் ஃபேர் போக சொன்னான் அப்படின்னு. அப்படியே இன்னும் சில புத்தகங்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. மொத்தமாக ஒரு பர்ச்சேஸ் போட்டு அடுத்தது தீரனுக்காக பக்கத்து கடைக்கு வந்தாச்சு. கலர் படத்தை பார்த்தோன்னே எனக்கு ஓகேப்பா இது அப்படின்ட்டான். இன்னும் சில கடைகளை தேடி அலையலான்னு முடிவு பண்ணும்போது நம்ம கதண்டு கண்ணாயிரம் காண்டாயி அண்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். விளையாட்டு ஜாமான் வேணுட்டான். பிடிச்ச விளையாட்டு ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கடைசி சிற்றுண்டி பக்கம் வந்து பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் ஒரு கை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு கருத்து ஊசியை கேட்டுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம லியோனி மாமா பின்னாடியே வராரு, கேளுங்கோ.
பிறருக்கு உதவி செய்யும் போது ஏற்படக்கூடிய அந்த போதை இருக்கு பார்த்தீங்களா, அதை அனுபவித்தவன் எந்த காரணத்திற்கும் மது போதைக்கு போக மாட்டான்னு கண்ணதாசன்.
எப்படி மிரட்டி விட்டாப்ல இல்ல?